பிரச்சனையின் பின்னால் இருக்கிற அரசியலை ரஜினிக்கு புரிய வைத்தோம்.
இலங்கை தமிழர்களுக்கு ஹீரோ ரஜினியாக மாறிவிடுவாருங்கிற பயமா?
அவர் இலங்கை அரசோடு தொடர்பில் உள்ளவர், ஈழத் தமிழர்களோடு தொடர்பில் உள்ளவர் கிடையாது.
படுகொலைன்னு சொல்கிறதுக்கு புனித போருங்கிறது பெட்டர் வார்த்தை இல்லையா?
நாங்கள் நிவாரணம் வழங்கித்தான் வருகிறோம், வீடுகளை கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம், தொண்டு நிறுவனங்களின் உதவியோடு, தனியார் நிறுவனங்களின் உதவியோடு என்றெல்லாம் இலங்கை அரசு சர்வதேச சமூகத்திடம் காட்டுவதற்கான ஆதாரமாக இந்த ரஜினிகாந்த் அவர்களுடைய பயணத்தை பயன்படுத்திவிடக்கூடாது என்பது மட்டும்தான் நம்முடைய கவலை. அந்த கவலையிலிருந்து வேண்டுகோள் விடுத்தோம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இலங்கை பயணத்தை ரத்து செய்து விட்டார். பாராளுமன்ற குழுவோடு சென்ற ஒரு நபர், நம்ம விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன், ஒரே ஒரு நபர் சென்று உண்மைகளை எடுத்துக்கொண்டு வர முடிந்த காலம் போய் இந்தியாவிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மீடியாக்கள் ரஜினியுடன் அங்கு சென்றிருந்தால் வட மாநிலங்களில் நிஜமாகவே இன்று சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக வெளியே கொண்டு வந்திருப்பாங்க.
நாங்கள் அரசியலாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கவில்லை. அரசியலாக்க வேண்டும் என்று இந்த பிரச்சனையை நாங்கள் பெரிதுபடுத்தவில்லை. அரசியலாக்க வேண்டிய நோக்கமும் நமக்கு இதில் இல்லை. ரஜினிகாந்த் அவர்களுக்கு தருகிற நெருக்கடி அல்ல, ஒரு நட்படிப்படையிலான வேண்டுகோள். இலங்கை அரசு தன்னுடைய தரப்பு கருத்தை உலகத்தின் கருத்தாக கொண்டு சேர்க்க முயலும் போது அதற்கு அந்த அரசியலுக்குள் ரஜினி அவர்கள் சிக்கிவிடக்கூடாது.
எனக்கு இன்னும் புரியல எதுக்காக அவங்க எதிர்க்கிறாங்கன்னு. அதாவது ஒரு சிங்கிள் ரீசன் என்ன, இங்கே ஒரு ரீசன் கொடுக்கும்போது ஆப்போசிட்டாக வேறு ஒன்று வருது. ஸோ அவர்கள் ரஜினியை எதிர்க்கிறார்களா, ரஜினியின் பயணத்தை எதிர்க்கிறார்களா, ரஜினியின் லைக்காவை எதிர்க்கிறார்களா, ஐ மீன் அந்த லைக்கா நிறுவனத்தை எதிர்க்கிறார்களா என்னன்னு புரியல எனக்கு.
அரசியல் என்பது பொது வாழ்வு. பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்கு வழக்கறிஞர் வரலாம், மருத்துவர் வரலாம், நடிகரும் வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம். அந்த வகையில் ரஜினிகாந்த் அவர்கள் வரலாம். அது வந்து மக்களின் அங்கீகாரத்தை பெறுவது என்பது அவருடைய முயற்சியின் பார்ப்பட்டது. அவர் வருவதாக இருந்தால் வரவேற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அரசியல்ங்கிறது பொதுப்பணி. அதுக்கு டாக்டர்ஸ் வராங்க, இன்ஜினியர்ஸ் வராங்க, வக்கீலுங்க வராங்க, ஆசிரியர்கள் வராங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இப்போ சமீபத்தில் நிறைய பேர் என்டர் ஆகிறாங்க, கிரிக்கெட் பிளேயர்ஸ் வராங்களே. அப்போ சித்து வந்துடக்கூடாதா? உன்னுடைய டியூட்டி வந்து ஆட வேண்டியது, அப்புறம் மகிழ வைக்க வேண்டியது, நீ சும்மா இருந்திருக்கணும்னு. அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
புனித போர் என்பது இலங்கையில் நடக்கவில்லை, இனப்படுகொலை நடந்தது. போருக்கான எந்த இலக்கணத்தில் நின்றும் அந்த போரை இலங்கை நடத்தவில்லை. ஒரு ஜெனோசைடு, இனப்படுகொலையை நடத்தியது இலங்கை. ஆக அந்த இனப்படுகொலையை புனித போர் என்று புரிந்து வைத்திருக்கிறார் நம்ம மதிப்புக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள். அது புனித போர் அல்ல, இலங்கை அரசு செய்தது இனப்படுகொலை.
படுகொலைன்னு சொல்கிறதுக்கு புனித போருங்கிறது பெட்டர் வார்த்தை இல்லையா? இவர்களும் சண்டை போட்டார்களே, தங்கள் உயிரை தற்காப்புக்கு அட்லீஸ்ட் தடுத்தாங்கல்ல. அவங்க சுட்டாங்க, பிளைண்டாக நிற்க வச்சு சுட்டாங்க, அது வேறு விஷயம். பட் மனதில் உறுதியோடு தானே நின்றார்கள் வீரர்கள், தமிழ் வீரர்கள். அப்போ அந்த போர் தானே சொல்லணும்.
இலங்கைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் செல்வதன் மூலம் இலங்கை அரசுக்கு நன்மை விளையப் போகிறது என்பதனால் தான் சுப்பிரமணிய சுவாமி அதை ஆதரிக்கிறார், அதை வரவேற்கிறார். ஏனென்றால் அவர் இலங்கை அரசோடு தொடர்பில் உள்ளவர், ஈழத்தமிழர்களோடு தொடர்பில் உள்ளவர் கிடையாது. ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இலங்கை அரசு செயல்பட்டதை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு குரல் தான் சுப்பிரமணிய சுவாமியின் குரல்.
திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கும் பாஜகவுக்கும் ஏதாவது காமன் ஃபிலாசபி இருக்கான்னா இருக்குது. இரு கட்சிகளும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். அந்த விஷயத்தில் எப்படி திரு கமல்ஹாசன் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் காமன் உண்டோ அதே மாதிரி தான் திரு ரஜினி அவர்களுக்கும் பிஜேபிக்கும் இருக்குது. பட் அதுக்காக கமல் அவர்கள் டிஎம்கே சப்போர்ட்டர்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டேன்.